வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு பேக் நெக் வந்து தூக்குங்க இறக்குங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அதை எப்படி என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கணும். இப்போ என்கிட்ட ஒரு அளவு ப்ளவுஸ் வந்திருக்கு. ரெண்டு இன்ச்சு வந்து மேலே தூக்க சொல்லியிருக்காங்க. பேக் நெக்கு கழுத்தோட அகலம் உள்ளே கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அந்த ஷோல்டரோட வித்து வந்து உள் பக்கமாக கொண்டு வர சொல்லியிருக்காங்க. நான் அளவு ப்ளவுஸ்லையும் அந்த இதெல்லாம் வந்து நாங்கள் நோட் பண்ணியிருக்கோம். அதை நான் வந்து இப்போ பேக் கட் பண்ணுறேன். பேக்கில் நம்ம சரியாக வச்சிட்டோம்னாலே அதை அப்படியே ஃப்ரண்ட்டுக்கு வந்து நம்ம அதே மாதிரி கணக்கில் வச்சிடலாம். அதை என்ன பண்ணலாம், அதை எப்படி அதை வந்து சரி பண்ணணும், அதை என்னென்ன விஷயத்தை கவனிக்கணும். ஆம்கோல் அளவு எதுவுமே மாறக்கூடாது. ஆனால் அவங்க கேட்ட விஷயத்தை நம்ம சரி பண்ணணும். உடம்பு லூசு எதுவும் மாறக்கூடாது. அப்போ அந்த நம்ம சேஞ்ச் பண்ணது வந்து அவங்களுக்கு வந்து எந்த மாற்றத்துக்கும் கொடுக்கக்கூடாது. அந்த சேஞ்ச் பண்ண விஷயம் மட்டும் தான் இருக்கணுமே தவிர அதனால டைட் லூஸோ இல்லை பிடிக்கிற மாதிரியோ வந்துடக்கூடாது இல்லையா? அப்போ அதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான் எளிமையான விஷயம் தான். வாங்க பார்க்கலாம். இப்போ இதுதான் அவங்க கொடுத்த அளவு ப்ளவுஸு. ஓகேவா? இந்த அளவு ப்ளவுஸ் கொடுத்து பாருங்க, ரெண்டு இன்ச்சு நெக்கு மேலே தூக்கணும். நம்ம மார்க் போட்டு வச்சுட்டோம். ஏழை மார்க் போட்டு ரெண்டு இன்ச்சு எழுதி வச்சுட்டோம். இப்போ மேலே தூக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் அளவு, இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இது உனக்கு வந்து உள்ளே வரணும் அப்படின்னா கழுத்து வந்து குறுகலாக இருக்கணும், ரொம்ப அகண்டு இருக்குது அப்படின்றாங்க. அப்போ கழுத்து மேலேயும் தூக்க சொல்லியிருக்காங்க, இப்படி அகண்டு உள்ளேயும் கொண்டு வர சொல்கிறாங்க. அப்போ இந்த ஷோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்தால் நம்ம சைஸோட அளவு, சின்ன ஷோல்டரோட அளவு வந்து இப்போ ரெண்டரை இருக்குது, மூணு வரை சொல்கிற வைக்க சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா? அரை இன்ச்சு நம்ம ஒரு அட்டையை வச்சு பின் பண்ணி வச்சிருக்கோம், மறந்துடக்கூடாது. ஏன்னா இந்த சைஸில் நம்ம வந்து இப்படி போடுற மார்க் போடுற இடம், அதனால ஞாபகத்துக்காக இப்படி ஒரு போட்டு வச்சிட்டோம். கவனத்துல எழுதி வச்சிருக்கோம், இந்த மார்க்கும் போட்டு வச்சிருக்கோம். அப்போ மூணு இன்ச்சு வரணும். ஓகேவா? ஆனால் அவங்க சொன்ன கஸ்டமர் சொல்லும்போது இப்படி உள்ளதான் கொண்டு வர சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன மாற்றம் பண்ணுறோம், மார்க்கில் என்னென்ன மாற்றம் பண்ணுறோம், அந்த கஸ்டமர் அவங்க போடும்பொழுது வாடிக்கையாளர் வந்து நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னா அவங்க போடும்பொழுது அவங்க சொன்ன மாற்றங்கள் மட்டும்தான் இருக்கணுமே தவிர ஆனால் அதுல இருந்து நம்ம சேஞ்ச் பண்ண விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாது. ஆனால் கரெக்டாக இருக்கணும். அது நம்ம வேலைக்காரங்க நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோட மெத்தேடு. ஓகேவா? அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நெக்க தூக்க சொல்லியிருக்காங்க, இங்கே உள்ள கொண்டு வர சொல்லியிருக்காங்க. அப்போ அது செய்யணும். ஆனால் அதனால பாடி லூஸ் டைட் ஆகுறதோ, ஷோல்டர் இழுத்துட்டு வர்றதோ, இல்லை ஷோல்டர் இப்படி அகண்டு வர்றதோ, இல்லை கழுத்து எனக்கு ரொம்ப குறுகலாயிடுச்சு அப்படின்றதோ, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி செய்யும்போது அந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அப்போ அதை எப்படி சரியாக நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் நான் உங்களோட சொல்ல போறேன். ஓகேவா? இப்போ பாருங்க, இதுல என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, இது வந்து பழைய அளவு. இங்க பாருங்க, இந்த மார்க் வந்து பழைய அளவு. ஓகேவா? இந்த இந்த ஆம்கோல் இருக்குல்ல, இது வந்து பழைய அளவு. இந்த அளவு பழைய அளவுனா இந்த அளவு ஜாக்கெட்ல இருக்கிறது அப்படியே அளவு ஜாக்கெட் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம எப்பவும் காப்பி பண்ணுவோம் இல்லையா? பேக்கு ஜெராக்ஸ் மெத்தடில் பண்ணுவோம்ல, அந்த மெத்தடில் நான் காப்பி பண்ணியிருக்கேன். ஓகேவா? இது எல்லாமே அந்த மெத்தேடு. இதில் பண்ணிட்டோம். பண்ணிட்டு அதில் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். அப்போதான் நமக்கு வந்து அந்த இதெல்லாம் மார்க் போட்டுட்டு இதில் நம்ம மாற்றம் செய்யும் பொழுது நமக்கு என்ன செய்யறோம்னு நமக்கு தெரியும், தெளிவாக தெரியும். இப்போ இவங்களுக்கு என்ன ஆகும்னா, இப்போ ரெண்டு இன்ச்சு மேலே தூக்கும் பொழுது இது என்ன நடக்கும் அப்படின்னா, உடம்பு வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். ரெண்டு இன்ச்சு மேலே தூக்குறது, நெக்கு தூக்குறதுனால ரொம்ப டைட் ஆயிரும். அப்போ ரொம்ப பிடிக்கும். அப்போ எவ்வளோ பிடிக்கும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி லூஸ் கொடுக்கணும். அதே மாதிரி ஷோல்டர் பார்த்தீங்கன்னா மேலே தூக்குறதுனால ஷோல்டர் வந்து உள்ள இழுக்கும், உள் பக்கமா மே இப்படி இழுத்துட்டு நிற்கும். அப்படியே ஷோல்டர் கரெக்டாக கை கிட்ட உட்காராம ஷோல்டர் வலியுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இல்லாம மேலே பொடிச்சு இழுக்கும். அப்ப இந்த மாற்றம் இந்த மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி நம்ம நெக்கை மட்டும் தூக்கிட்டு நம்ம அப்படியே அதுல இருக்கிற மாதிரி செஞ்சோம் அப்படின்னா அதே மாதிரி கழுத்தோட அகலம் இப்போ வந்து அவங்க மூணு இன்ச்சு கேட்டாங்களே, சோல்டரோட சின்ன சோல்டரோட அளவு வந்து மூணு இன்ச்சு கேட்டிருந்தாங்க. அரை இன்ச்சு நம்ம இங்கே உள்ள கொண்டு வந்துட்டு இதையும் தூக்கிட்டு அப்படியே மார்க் போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம மேல எந்த மாற்றம் செய்யாம கொண்டு வந்துட்டோம்னா இந்த சின்ன நம்ம சொல்றோம்ல இந்த கழுத்தோட அகலத்தை இருக்கிறது, இப்போ இது வந்து ஆல்ரெடி இருக்கிறது மூணே கால். அப்போ அதுல இருந்து என்ன செய்யறோம், நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ள கொண்டு வருவோம் அப்படி அவங்க தான் மூணு கேட்டிருந்தாங்க இல்லையா? அப்போ அரை இன்ச்சு உள்ள கொண்டு வந்து ரெண்டே முக்கால வச்சா இந்த சின்ன சோல்டர் வந்து மூணு இன்ச்சா மாறிடும். அப்படி வச்சிருந்தோம்னா ரொம்ப கழுத்து குறுகி பிடிச்சிக்கிட்டு அப்படியே இழு பாடி டைட்டா பிடிச்சிருக்கும், சோல்டர் பிடிச்சி இழுக்கும், அப்படியே மாற்றமாயிரும். என்னப்பா நான் அப்படி சொன்னதுக்கு நீங்க கழுத்து தூக்குன்னு சொன்னீங்க சொன்னேன், நீ ஒரே அடியா இவ்வளவு பண்ணிட்டீங்களே, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நம்ம அது மாற்றங்களை வந்து பர்ஃபெக்டா சொ கொண்டு வரணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப பாருங்க ரெண்டு இன்ச்சு நம்ம மேல தூக்கிருக்கணும். அப்ப ரெண்டு இன்ச்சுல ஒரு இன்ச்சு லூஸ் வைக்கணும். ஒரு இன்ச்சு லூஸ் நம்ம வந்து பேக்லயே வச்சிட்டோம். நம்ம வந்து பேக்லயும் ஃப்ரண்ட்லையும் ஆவரேஜா கால் வச்சு மொத்தமா சேர்த்தும் வைக்கலாம். ஆனா நம்ம பேக்லயே வைக்கிறது இன்னும் நல்லாவே இருக்கும். ஓகேவா? இப்ப பேக்லயே நம்ம வந்து அரை இன்ச்சு வளர்த்துட்டோம். டபுளா மடிச்சிருக்கனால அரை இன்ச்சு வளர்த்து ஒரு இன்ச்சு லூஸ் கொடுத்தாச்சு. அதே மாதிரி ஷோல்டர்ல பாத்தீங்கன்னா ஷோல்டர் அளவு என்ன இருந்ததோ அதுல இருந்து அரை இன்ச்சு வளர்த்தாச்சு. இப்ப அரை இன்ச்சு வளர்த்த உடனே சின்ன ஷோல்டர் நம்ம இங்க வளர்க்கல, ஆட்டோமேட்டிக்கா சின்ன ஷோல்டர் பெருசாயிடுது. அப்ப இந்த சைடு தான் நம்ம சின்ன ஷோல்டர் வளர்த்துருக்கோம். இப்ப நமக்கு மூணு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு இருந்தது மூணு இன்ச்சா மாறிடுச்சு சின்ன ஷோல்டர். ஷோல்டரோட அளவு வெளியே வந்துருச்சு, பாடி அளவு வெளியே வந்திருக்கு. இப்ப ஆம்கோல் அளவு சரியா வரணும். ஆம்கோல் அளவு வந்து என்ன இருந்ததோ அந்த அளவு இருக்கணும். இப்ப இதுல வந்து ஒன்பதே கால் இன்ச்சு ஆம்கோல் நம்ம பழைய அளவுல இருந்தது, அதே ஒன்பதே கால் இன்ச்சு இதுலயும் வரணும். ஓகேவா? அப்ப அதுல எந்த தோண்டி எவ்வளவு எடுத்திருப்பாங்க, அந்த குடைவு வந்து எவ்வளவு எடுத்திருப்பாங்க அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்ப அதுக்கு நேரு ஒரு மார்க் ஒன்று போட்டுட்டு இதுல நீங்க வந்து நம்ம இந்த ஹைட் நம்பரா வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஆம்கோல்ல இந்த மாதிரி வைக்கிறது அப்படிலாம் வைக்கவே கூடாது. ஆம்கோல் ஹைட்டுன்னு நீங்களா ஒரு கணக்கு வைக்கக்கூடாது. நம்ம ஜெராக்ஸ் மெத்தேடு பண்ணிட்டு அதுல இருந்து அந்த மாற்றங்கள் செய்யணும். ஓகேவா? ஜெராக்ஸ் மெத்தேட்ல நம்ம முதல்ல எடுத்துட்டோம் பேக்க. இப்போ நான் வந்து பழைய ஒரு அளவு பாருங்க, எல் மார்க் போட்டுருங்க. இதுல எவ்வளவு இருக்கு அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு இருக்கு. இந்த ஒன்றரை இன்ச்சு இங்க தூக்கியிருக்காங்க. அப்ப அதே மாதிரி இப்ப இதுல ஒன்றரை இன்ச்சு தூக்கணும் நம்ம. அடுத்து ரெண்டாவதுல ஒரு மார்க் நான் நேரா போட்டுட்டேன். இந்த எல் மார்க் போட்டுட்டு இந்த பாயிண்ட்ல இருந்து அந்த ஒன்றரை இன்ச்சு தூக்குறோம். ஓகேவா? இங்க பாருங்க, இந்த பாயிண்ட்ல இருந்து அந்த ஒன்றரை இன்ச்சு தூக்கணும்னு அப்ப இந்த அளவு வந்து சரியா வந்துருது. இப்ப நம்ம இந்த ஆம்கோல் வந்து இதுல போய் சேர்ந்தது, இப்ப இந்த ஆம்கோல் வந்து அங்க போய் சேருது. ஓகேவா? அரை இன்ச்சு இங்க இருந்து அப்படியே வளர்த்தோன்னே இங்க வளர்ந்த உடனே அந்த ஆம்கோல் அளவு அப்படியே ஒன்பதே கால் ஒன்பதே கால் கரெக்டா வந்துருது. ஓகேவா? அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வந்து இப்ப ஏன் நம்ம ஃப்ரண்ட்லயும் பேக்லயுமே ஒன்னா கூட பண்ணிருக்கலாமே. கா கால் இன்ச்சு இங்க வளர்த்தோம்னா ஃப்ரண்ட்லயும் கால் இன்ச்சு வளர்த்துட்டோம்னா மொத்தமா ஆவரேஜா ஒன்னு இன்ச்சு வந்துடும். அப்படி வளர்க்கலாம். ஆனா அப்படி வளர்க்கும் பொழுது இங்க கால் இன்ச்சு குறையுது பாத்தீங்களா? நாலுல நாலா பிரிக்கும் பொழுது இந்த லூஸ் கொடுக்க வேண்டியதை நம்ம நாலா பிரிக்கும் பொழுது என்ன ஆகும்னா இங்க கால் இன்ச்சு தான் வைப்போம். அப்ப இங்க கால் இன்ச்சு குறையும், ஆமுகல் அளவுக்கு வந்து கால் இன்ச்சு வந்து குறையும். அப்ப கால் இன்ச்சு குறையுதுன்னு இங்க கால் இன்ச்சு இறக்குவோம். இங்க கால் இன்ச்சு இறக்கி அப்படி எடுத்தோம் அப்படின்னா இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இது குறைஞ்சிரும். இந்த ஹைட் குறைஞ்சிரும். இதுல வந்து இது பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து இவங்களுக்கு யோக்கு நல்லா பெரிய யோக்கா இருந்து இதோட ஃபிட்டிங் வந்து ஒரு மாதிரி நல்லா ஒரு இதுவா கொடுத்துருக்காங்க. அப்ப இவங்களுக்கு இந்த ஃப்ரண்டோட ஹைட்டை நம்ம மாத்தணும் அப்படின்னா இந்த ஃப்ரண்டோட ஹைட் இங்க குறை மாத்தணும்னா இந்த கப் ஷேப் இந்த இடத்துல இதெல்லாம் மாறிடும். ஓகேவா? ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த கப் ஷேப் வந்து நல்லா ஒரு இதுவா கொடுத்து யோக்கு நல்லா லென்த்தியா கொடுத்து யோக்கே பாத்தீங்கன்னா சைடுல யோக்கே வந்து நாலு இன்ச்சு கிட்ட இருக்கு. இங்க பாருங்க நாலு இன்ச்சு இருக்கு.
ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா நாலே கால் இன்ச்சு கிட்ட இருக்கு ஃப்ரண்ட் யோக்கு. இந்த சென்டர்ல பார்த்தீங்கன்னா மூணே கால் இன்ச்சு இருக்கு. அப்ப இது யோக்கு நல்லா ஹெல்த்தியா கொடுத்து இந்த கப் ஷேப் நல்லா தூக்கி கொடுத்து இந்த ஹைட்டை வந்து ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. இந்த போட்டு இது வந்து அவங்க போட்டு பழகுன பிளவுஸ். இப்போ நம்ம வந்து மாற்றங்கள் செய்யறோம்னு சொல்லி இந்த மாதிரி செஞ்சோம்னா, ஏன்னா அதுவும் சரியான வழி தான். ஆனா அதுல வந்து ஹைட்டு குறைஞ்சிரும், இந்த சைடோட ஹைட்டு குறைஞ்சும். இந்த சைடு இங்க பேக்ல குறையும் போது அப்ப ஃப்ரண்ட்டும் குறையும். ஓகேவா? அப்ப அந்த ஃப்ரண்ட் குறையினால இந்த டாட்டோட கணக்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் தோண்டி எடுத்த மாதிரி கணக்கு. அப்ப அவங்களுக்கு அந்த கப் ஷேப்ல டிஸ்டர்ப் ஆயிரும். ஓகேவா? அந்த இருக்கிற ஃபிட்டிங் இருந்த ஃபிட்டிங் மாறிடும். அப்ப அந்த ஃபிட்டிங் மாறாம அந்த கப் ஷேப் எதுவுமே மாறாம எல்லாமே அதே அவங்க கேட்ட மாற்றங்கள் மட்டும் நடந்திருக்கு. ஆனா பாடி லூஸ் வந்து அப்படியே இருக்கும். இந்த பாடி லூஸ் பாத்தீங்கன்னா இப்ப நான் இதுல வந்து இந்த பேக்ல இருக்கிறது வந்து பத்தே கால் இன்ச்சு. இந்த பத்தே கால் இன்ச்சு வந்து எவ்வளவு விரிஞ்சிருக்கும், இந்த நெக்கில் வரும்பொழுது ஒரு இன்ச்சு விரிஞ்சிருக்கும். ஓகேவா? இங்க வந்த உடனே ஒரு இன்ச்சு விரிகிற தன்மை குறைஞ்சிரும். ஆனா போட்டு இப்ப நம்ம மாற்றங்களை செஞ்சு லூஸ் கொடுத்த உடனே அந்த ஃபிட்டிங் பக்காவா இருக்கும், அப்படியே அந்த ஃபிட்டிங் வந்துடும். ஓகேவா? இதுதான் இந்த இந்த நுணுக்கங்கள் வாய்ந்த விஷயங்கள். ஓகேவா? இதுக்கெல்லாம் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வந்து அனுபவங்கள் வந்து அளவு எடுத்த பிளவுஸ்ல இருந்து செய்யும் பொழுதும் சரி, அளவு ஜாக்கெட்ல இருந்து மாற்றங்கள் செய்யறதும் சரி, இப்படியான விஷயங்கள் எல்லாமே நம்ம ரொம்ப நுணுக்கத்தோட, ஆனா அவங்களுக்கு எந்த பால பண்ணிடாம கஸ்டமருக்கு ஒரு இதுல செஞ்சு கொடுத்துட்டோம்னா நம்மளும் சிறந்த டெய்லரா சிறந்த கலைஞர்களா நம்ம வந்து நம்ம சமுதாயத்துல வரலாம், நம்மளும் நம்ம பொருளாதாரத்தை வளர்த்துக்கலாம், சூப்பரா நம்ம வந்து டேலண்டா வந்துடலாம். ஓகேவா? இதுதான் கடைக்கு கடைக்காரங்க செய்யற மெத்தேடு. கடைக்காரங்கன்னா எல்லா கடை வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி நுணுக்கம் செய்யறாங்களான்னு தெரியல. நம்ம இந்த மாதிரி நம்ம ரொம்ப அதுல ரொம்ப வந்து ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப கரெக்டா செய்யணும், ரொம்ப நம்ம வந்து எதுவுமே கொலாப்ஸ் பண்ணாம பர்ஃபெக்டா செய்யணும், டைம் எடுத்து செய்யணும், எவ்வளவு நேரம் ஆனாலும் நமக்கு வந்து சரியா செய்யணும்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அந்த மாதிரி மெத்தேடு தான் இது. ஓகேவா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க கவனமா பண்ணணும். ஓகே, இந்த மாற்றம் உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.